ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் நாத்தனார் ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ அவங்க வந்து இன்றைக்கி மணப்போற்றுன்னு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதுக்காகத்தான் வந்திருக்கேன். அன்றைக்கி வந்து சரியான வெயில். நான் வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் தான் இது. இங்கே வந்துட்டோம். என் குட்டி பொண்ணை மட்டும்தான் அழைச்சிட்டு வந்தேன். பெரிய பொண்ணு ஸ்கூல் போயிருக்காங்க. ரொம்பவுமே சந்தோஷம். அவங்க சீக்கிரமாகவே வீடு கட்டி முடிக்க நம்ம துவா செய்வோம். என் மாமியார் இருந்திருந்தாங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஒரு குழந்தையோட வளர்ச்சியை பார்த்து உண்மையாகவே சந்தோஷப்படுற ஜீவன் வந்து அம்மாவை மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக இந்த இது கல் நட்டுறதா இது என்னன்னு தெரியலை எனக்கு. ஸோ நானும் என்னையும் கூப்பிட்டாங்க அதை வைக்க சொல்லி. நான் தான் லாஸ்ட்டாக போய் வச்சேன். ஸோ அவங்களாம் வச்சதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக போனேன். அப்போது வந்து சரியான வெயில் வேறு. பாப்பாவை கொடுத்துட்டு போன்னு சொன்னாங்க. இல்லை, நான் பாப்பாவை தூக்கிக்கிட்டே போகிறேன்னு. ஏன்னா என் பொண்ணு வந்து யார் பார்த்தாலும் அப்படியே மாமியார் செயல் மாமியார் செயல்பாங்க. ஸோ நானும் அதே மாதிரி தான் பார்க்குறேன், மாமியார் மாதிரி தான் என் குழந்த. ஸோ அவளை அவள் கையால் அவளை தூக்கிட்டு போய் வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. அவட நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. ஸோ இந்த வீடியோ குட்டி தான். ஸோ அவ்வளோதான். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். டாடா.